தூத்துக்குடியில் வின்ஃபாஸ்ட் என்ற தனியார் மின்சார கார் உற்பத்தி நிறுவனத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த வின்ஃபாஸ்ட் என்ற தனியார் மின்சார கார் உற்பத்தி நிறுவனம் தூத்துக்குடி சில்லாநத்தம் பகுதியில் தொடங்க உள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மின்சார கார் உற்பத்தி நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்டி வைத்து பணியை தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்க உள்ளார். இதற்காக அவர் இன்று காலை எட்டு மணிக்கு தனி விமானம் மூலம் தூத்துக்குடி செல்கிறார். பதினாறாயிரம் கோடி ரூபாய் செலவில் உருவாகும் நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்டிய பிறகு புதுக்கோட்டையில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் உதவிகளை வழங்குகிறார். இந்நிலையில் தனியார் மின்சார கார் உற்பத்தி நிறுவனம் அடிக்கல் நாட்டு விழாவுக்கான ஏற்பாடுகளை தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஆகியோர் ஆய்வு செய்தனர். அப்போது அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் ஆய்வில் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.